நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுக்கல. அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது.
நெற்பயிர்களின் ஈரப்பதத்தை உயர்த்துவது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy பதிலளித்துள்ளார்.
இன்னைக்கு விவசாயியுடைய வாழ்வாதாரமே அந்த நெல்லை நம்பித்தான் இருக்குது. வேற எந்த சோர்ஸ் அவங்களுக்கு கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் விழிப்போறது செயல்படும் சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யறது?
இப்ப பல நூறு ஏக்கர் வந்து சம்பா பயிர்கள் நட்டிருக்காங்க, அதுவும் தண்ணீரை தான் நிக்குது. நீங்க கொள்முதல் பத்தியே பேசிட்டு இருக்கீங்க, நட்டிருக்க பயிரும் பதட்டமாயிருக்கு.
அதாவது நேற்றுக்கு பயிரும் தான் பார்த்துட்டு வந்தேன். இப்போ ஒவ்வொன்றா தான் பிடிக்க முடியும். இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிட்டு, நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுக்கல. அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைக்கப்பெறவில்லை என்பதுதான் நான் யதார்த்தமான நிலைமை. நன்மை கிடைக்கலாம்னு பரவாயில்ல, அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது. இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
சார், மத்திய அரசு நெல்லோட ஈரப்பதத்தை உயர்த்துறதுக்கு நீங்க ஏதாச்சும் கடிதம் வாய்ப்பு இருக்கா சார்?
எங்களுடைய ஆட்சியில் கரெக்டாக செஞ்சோம்ல, ஆட்சி யாருது அப்படின்றதுக்கு ஆட்சிக்கு வரீங்க. பெருசா சொல்றீங்க, அதிமுகவோட திறமையான ஆட்சி, திறமையான ஆட்சி செஞ்சு காட்டுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.